விஜய் அவர்கள் இப்போ ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம் அல்லது பார்க்காமலும் இருக்கலாம். அதில் பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. இந்த கரூர் துயர சம்பவம் பற்றியும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறாரு. நானும் மனுஷன்தானே, இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்ட போது என்னால் எப்படி திரும்பி சென்றிருக்க முடியும் அப்படின்னு. அதாவது அவர் வரலான்னு தான் பார்த்தாராம். ஆனால் வந்து அதை காரணமாக வச்சு இன்னும் சில அசம்பாவிதங்களும் நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, அந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தான் போயிட்டாராம். சார், இப்போ உங்களை யாரும் வர சொல்லல சார். உங்கள் கட்சியில் ஆளே இல்லையா சார்? நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா சார்? உங்கள் சார்பாக, உங்கள் கட்சி சார்பாக யாராவது அங்கே இருந்திருக்கணும்ல சார்? உங்கள் கட்சி தொண்டர்கள் தானே சார் இறந்துருக்காங்க. தொண்டர்கள் அப்படின்னு சொல்கிறதையும் தாண்டி உங்கள் ரசிகர்கள், உங்களை பார்க்கணுன்னு ஆவலாக வந்தவங்க, குழந்தைங்க, பெண்கள்னு எல்லாருமே இறந்துருக்காங்களே சார். அப்படி இருக்கும்போது உங்கள் கட்சிக்காரங்க ஒருத்தர் கூட வந்து எட்டி பார்க்கல அப்படின்னா அது என்ன சார் அர்த்தம்? அதை தானே சார் எல்லோரும் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் வந்தீங்க வரல அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. உங்கள் சார்பாக யார் அங்கே வந்தாங்க? சரி, அப்படியே போகிறீங்க. அந்த ஏர்போர்ட்டில் பத்திரிக்கையாளர்கள் காட்டு கற்று கத்துறாங்களே சார், 30 பேர் இறந்துருக்காங்க சார், 30 பேர் இறந்துருக்காங்கன்னு கத்துறாங்களே, ஒரு ஆறுதல் சொல்லிவிட்டு உங்களால் போக முடியாதா? பத்திரிக்கையாளர்கள் அதை கேட்கலன்னா கூட நீங்கள் அப்படியே போயிட்டீங்கன்னா சரி, யாருக்கும் எதுவும் தெரியாது. அவ்வளோ கற்று கத்தியும் நீங்கள் காது கேட்காத மாதிரி போனீங்கன்னா அப்போது உங்களுடைய ரசிகர்கள் மேலே, உங்களுடைய தொண்டர்கள் மேலே நீங்கள் எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத இந்த ஒரு விஷயமே எடுத்துக்காட்டுதே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேசிய அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, நீங்கள் பண்ணது தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து பேசுகிறீங்க. சரி, யார் மேலே தப்பு அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது இருக்கட்டும். குறைந்தபட்சம் அந்த ஒரு குற்ற உணர்ச்சி, நம்ம தொண்டர்கள் இறந்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு அந்த மனப்பாங்கே உங்களுக்கு இல்லையே. நீங்கள் லேட்டாக வந்தது பற்றி பேசலை. சரி, யார் வேணாலும் காரணமாக இருக்கட்டும். அந்த கூட்டம் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சாரத்திற்காக கூட்டிய கூட்டம், உங்களை பார்க்குறதுக்கு தான் எல்லோரும் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது குறைந்தபட்சம் ஒரு குற்ற உணர்ச்சியாவது உங்களுக்கு இருக்கணும்ல. ஆனால் அதை நீங்கள் வெளிப்படுத்தவே இல்லையே. முழுக்க முழுக்க அந்த சம்பவத்துக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரியே பேசுகிறீங்க. இன்னொரு விஷயம் கடைசியாக சொல்கிறீங்க, சிஎம் சார் பழி வாங்கணும்னு ஆசை இருந்தால் என்ன பழி வாங்குங்க, நான் வந்து வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ தான் இருப்பேன், ஆனால் என் தொண்டர்கள் மேலே கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதாவது உங்கள் நிர்வாகிகள் மட்டும்தான் உங்கள் தொண்டரா? அந்த 41 பேர் இறந்தாங்களே அவங்கெல்லாம் உங்கள் தொண்டர் கிடையாதா? உங்கள் நிர்வாகிகளை கைது பண்ணுறாங்க அப்படின்னா உடனே நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்கிறீங்க. 41 பேர் இறந்துருக்காங்களே, இறந்ததை விட கைது பண்ணுறது தான் உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியுதா? இந்த கைது பண்ணுறவங்களுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை அந்த இறந்தவங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு தான் நாங்கள் கேட்குறோம். இனிமேல் இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பேசுகிறோம். ஆனால் நீங்கள் இந்த ஸ்பீச்சில் முழுக்க முழுக்க அந்த 41 பேருக்கும் உண்டான அந்த நீதி நியாயம் அது பற்றியே பேசலை. நீங்கள் வந்து உங்களுடைய மனப்பாங்கு எப்படி இருக்குது, என்ன ஏது, யார் என்ன பண்ணாங்க, இது திட்டமிட்ட சதி அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறீங்களே தவிர மற்றபடி நீங்கள் வந்து ஒரு முதிர்ச்சியான அரசியல் பண்ணுற மாதிரி தெரியலை. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறீங்க, கரூரில் மட்டும்தான் இந்த மாதிரி நடந்திருக்கு, நான் 5-6 மாவட்டங்களில் பண்ணியிருக்கேன், எங்கேயுமே இந்த மாதிரி நடக்கலையே அப்படின்னு சொல்கிறீங்க. எல்லா இடங்கள்லையுமே கூட்ட நெரிசலால் மயக்கம், இத்தனை பேர் மயக்கம், அத்தனை பேர் மயக்கம் அப்படின்னு செய்தி வந்துகிட்டே இருந்தது. பார்த்தீங்களா பார்க்கலையா? அல்லது நேரடியாக தானே நீங்கள் போனீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லையா? அதுவும் உங்கள் முதல் மாநாட்டிலேயே ஒருத்தர் வந்து மூச்சு திணறல் காரணமாக இறந்தாரே, அது உங்களுக்கு நினைவில்லையா? அடுத்தடுத்த மாநாடுகள்லையும் சரி அல்லது இந்த மாதிரி பிரச்சார கூட்டங்கள்லையும் சரி ஏகப்பட்ட பேர் மயக்கம் போட்டாங்க, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்துட்டு இருந்தது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலையா? அது உங்களுக்கு தெரியாதா? அதில் வந்து உயிர் சேதங்கள் இல்லை நல்வாய்ப்பா, அதனால் அது வந்து பெருசாக பேசு பொருளாக மாறல. ஆனால் இங்கே வந்து அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவலாக மாறி, அதாவது காலையிலேருந்தே நீங்கள் 12:30க்கு வருவீங்க கரூருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் 7 மணிக்கு வந்திருக்கீங்க. அது வரையும் நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி வந்துடுவார் வந்துடுவார்னு வெயிட் பண்ணிவிட்டு தண்ணி கூட குடிக்காமல் சாப்பிடாமல் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க அவ்வளோ கூட்ட நெரிசலில் மயக்கம் வருமா வராதா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். நம்ம வந்து அங்கே போய் பார்க்கல, என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அங்கே பேட்டி கொடுக்குறாங்களே அவங்கள வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா மதியானத்துலேருந்தே அங்கே கூட்டம் கூட ஆரம்பிச்சிருது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் அதிகரிச்சுட்டே போகுது. நீங்கள் வரும்போது அங்கே வந்து பயங்கரமான கூட்டம். அதன் பிறகு அந்த கூட்டத்திலிருந்து வெளியே வர்றதுக்கே எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக மாறுது. இப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து கரூரில் மட்டும் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து ஏற்புடையதாகவே இல்லை. இது எல்லா இடங்கள்லையுமே நடந்திருக்கு. ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் அங்கெல்லாம் சொன்ன டைமை விட கொஞ்சம் லேட்டாக போயிருக்கீங்க, இங்கே வந்து ரொம்ப லேட்டாக வந்திருக்கீங்க. அதனால் கூட்டம் வந்து எக்கச்சக்கமாக எகிறதுனால இவ்வளோ ஒரு பிரச்சனை, இவ்வளோ ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு. இனிமேல் தயவுசெய்து இது மாதிரி எங்கேயும் லேட்டாக போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கரெக்டான டைமுக்கு போக பாருங்கள். ஏன்னா கூட்டம் கூட்டினா தான் கெத்து அப்படின்னு கிடையாது. ஏன்னா கூட்டம் வந்து எந்த நடிகர் வந்தாலும் வரும், நடிகர்னு இல்லை, இப்போல்லாம் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொல்கிறாங்களே அவங்க வந்தாலே கூட்டம் வந்து பிச்சுக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்தால் கூட்டம் வரதான் செய்யும், அது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து கூட்டத்தை நிரூபிக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து தயவுசெய்து அடுத்த பிரச்சாரத்துலேயோ அல்லது அடுத்த கூட்டம் ஏதாவது போட்டிங்கன்னா தயவுசெய்து இந்த விதிமுறைகள்லாம் கடைபிடித்து நேரத்தை கரெக்டாக கீப்பப் பண்ணி கரெக்டாக பண்ணுங்கள். இனிமேல் இந்த மாதிரி துயர சம்பவம் நடக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் எல்லோருடைய எண்ணமும்.